மட்டனில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அதே அளவு சத்துக்கள் இருக்கிற மஸ்ரூம் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த மஸ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் வாங்கி அதை க்ளீன் பண்ணிக்கிறேன். கையில் கூட இது போல் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைஃப்பில் வச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதோடைய மேல் தோல் ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இது போல் செவி எடுத்துடணும். அதோடைய ஸ்டெம் இருக்குல்ல, அதை கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வே தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். இப்போது ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே சோம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்து சேர்த்தோன்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ சால்ட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கட்டும். நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மஷ்ரூம், அந்த மஷ்ரூம் இந்த கிரேவியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சேர்த்துட்றேன். ஏற்கனவே நம்ம வந்து மிளகு எல்லாம் போட்டிருக்கோம், அதோட காரமே இருக்கும், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு, கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு மூடி வச்சா குக் ஆகிடும். எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த மஸ்ரூம் கிரேவி. நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றினா கூட போதும். இப்போது தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும், நல்லா குக் ஆகி வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய மஷ்ரூம் கிரேவி. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.